கேரளாவில் நடந்த பெரிய இயற்கை பேரழிவுக்கு வந்து நம்ம புதுக்கோட்டை மேட்டுப்பட்டியை சேர்ந்த பகவான் டீ கடையோட உரிமையாளர் இப்போவும் செய்கிறாரு. எங்களால் முடிஞ்ச உதவியை நேரடியாக நம்மளால் செய்ய முடியலாட்டியும் இவர் மூலமாக அதை நாங்கள் செய்கிறோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் மேட்டுப்பட்டியில் வயநாடு மக்களுக்காக மொய் விருந்து நடத்திய தேநீர் கடைக்காரர். புதுக்கோட்டை மாவட்டம் மாங்கான்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் சிவக்குமார். இவர் மேட்டுக்காம்பட்டி கிராமத்தில் தேநீர் கடை வைத்து நடத்தி வருகிறார். இவர் நடத்திய மொய் விருந்து பரபரப்பை ஏற்படுத்தி பலரின் பாராட்டையும் பெற்று வருகிறது. சிவக்குமார் டெல்டா மாவட்டத்தை கஜா புயல் புரட்டி போட்ட போது தனது வாடிக்கையாளர்கள் தனது கடையில் வைத்திருந்த கடன் முழுவதையும் தள்ளுபடி செய்து பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். அப்போது அரசாங்கமே தள்ளுபடி செய்யாத நிலையில் இவர் தள்ளுபடி செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். அதனைத் தொடர்ந்து கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யும் விதமாக மொய் விருந்து நடத்தினார். அடுத்ததாக இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மொய் விருந்து நடத்தி அந்த தொகையை முதல்வர் மு க ஸ்டாலினிடத்தில் வழங்கினார். அடுத்ததாக தான் கடை வைத்திருக்கும் பகுதியில் மிகவும் வாழ்வின் இறுதி விளிம்பு நிலையில் இருக்கும் மக்களுக்கு உதவும் விதமாக மொய் விருந்து நடத்தி அவர்களுக்கு ஆடுகள் வாங்கி வழங்கி உதவி செய்திருந்தார். அடுத்ததாக இப்போது நான்காவது முறையாக நடத்தியிருக்கும் இந்த மொய் விருந்து கேரளா மாநிலம் வயநாடு பகுதியில் வாழ்விழந்து தவிக்கும் குடும்பங்களுக்கு தங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள் என்று கேட்டிருந்தார். அப்படி மொய் விருந்திற்கு வந்திருந்தவர்களுக்கு தேநீர் மற்றும் பலகாரங்கள் கொடுத்து உபசரித்தார். அவர்கள் தரும் தொகையை மொய் பாத்திரத்தில் போடச் சொன்னார். அந்த வகையில் நேற்று சேர்ந்த மொத்த தொகை நாற்பத்தி நாலாயிரம் சேர்ந்திருந்தது. அந்த தொகையை புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் மூலம் வழங்க இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
அண்ணா வந்து போன ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பொதுமக்களுக்கு வந்து இல்லாதவங்களுக்கு வந்து உதவி செஞ்சார். இந்த மாதிரி மொய் விருந்து வச்சு மா ஆடு வாங்கி கொடுக்குறதா சொல்லி அதில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். கலந்துக்கிட்டதுல எங்கள் வீட்டுக்காரரும் வந்தாங்க. இன்றைக்கி காலைல வர்றதாக நாங்கள் இருந்தோம். ஆனால் ஒரு சூழ்நிலையால் வர முடியலை. இப்போ வந்து கலந்துக்கிட்டோம். பன்னெண்டு மணிலேருந்து இப்போ நான் வெயிட் பண்ணி இங்கே கலந்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.